பஞ்சாபில் மிகப்பெரிய அளவுக்கு சீக்கியர் அமைப்பை வலுப்படுத்தி இந்திரா காந்திக்கு எதிராக களம் கண்டவர். நெருக்கடி காலத்தில் சந்திரசேகரோடு சேர்ந்து சிறைவாசத்தை அனுபவித்தவர். ஒரு மிகப்பெரிய மனிதன். அந்த மனிதன் அப்பொழுது நடத்திய போராட்டத்தினால் சிறைக்கூடத்தில் தள்ளப்பட்டார் இந்திரா காந்தியால். இந்திரா காந்தியால் சிறைக்கூடத்தில் தள்ளப்பட்ட அந்த ஜெக்தேவ் சிங் தால்வாண்டி வாக்களிப்பதற்கு நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் நுழைகிறார். அப்பொழுது வாக்குகளை சேகரிப்பதற்கு அங்கே ஜெயில் சிங் நிற்கிறார். ஜெயில் சிங்கும் சீக்கியர், வாக்களிக்க வருகிற டால்வாண்டியும் சீக்கியர். உடனே ஜெயில் சிங் சொல்கிறார், அன்பு கூர்ந்து நீங்கள் எனக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும், நான் இந்திராவால் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் என்று நீங்கள் பார்க்காமல் எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்கிறார்.